தைப்பூசத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் குளமங்கலம் மலையக்கூவலில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கார்த்திகேயனிடம் கேட்கலாம். கார்த்திகேயன், ஜல்லிக்கட்டு போட்டியில் எத்தனை காளைகள் பங்கேற்கின்றது, எத்தனை வீரர்கள் பங்கேற்கிறார்கள், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சூர்யா. தமிழர்களின் பாரம்பரியமிக்க வீர விளையாட்டில் ஒன்றான ஜல்லிக்கட்டு ஜனவரி மாதம் தொடங்கிய நாட்களில் இருந்து தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிக வாடிவாசல்களை கொண்ட மாவட்டமாகவும் அதே போல் அதிகப்படியான ஜல்லிக்கட்டு நடைபெறும் மாவட்டமாகவும் புதுக்கோட்டை திகழ்ந்து வருகிறது. அதன்படி இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் தான் தொடங்கியது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கிய நாள் முதல் தினசரி ஜல்லிக்கட்டு, வடமாடு மஞ்சுவிரட்டு என மூன்று வகையான போட்டிகள் தினசரி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் குலமங்கலம் மலையக்கோயில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற்று வருகிறது. இப்பகுதியைச் சேர்ந்த நாட்டார்கள் சார்பில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி உறுதிமொழி வாசித்து வாசித்த உறுதிமொழியை வீரர்கள் ஏற்றுக்கொண்டனர். அதன் பின்னர் சட்டத்துறை அமைச்சர் கொடியசைத்து ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைத்தார். ஜல்லிக்கட்டு வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றவும் காளை காளையர்களுக்கு உரிய மருத்துவ பரிசோதனைக்கு பின்னரும் ஜல்லிக்கட்டு களத்திற்குள் அனைவரும் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் இந்த ஜல்லிக்கட்டில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் அழைத்து வரப்பட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் வாடிவாசலில் இருந்து அவிழ்த்து விட்டு வருகிறது.
பீஷ்மன் மாடுப்பா. அருமையான மாடு. ஐயோ புரட்டி எடுக்குது, அவன் தாங்க தீனி வைக்கல.
மேலும் இதில் முன்னூத்தி பத்து வீரர்கள் பங்கேற்று தங்களது வீரத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் இந்த ஜல்லிக்கட்டில் சிறந்த காளைகளை அடக்கிய காளையர்களுக்கும் காளைகளுக்கும் காளையர்களுக்கும் காளையர்கள் கையில் பிடிபடாமல் சிக்கிச் சென்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் சில்வர் பொங்கல் பானை மற்றும் சைக்கிள் உள்ளிட்ட பொருட்கள் சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி ரொக்க பரிசாகவும் வழங்கினார்.
இவர் தான் ஜென்டில்மேன், இவரு தான் பரிசு போட நல்ல பரிசா போடணும். மேலை மதன் காவிய மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. விளையாட தானே. சூப்பர் மாடு
மேலும் இந்த ஜல்லிக்கட்டை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கண்டு ரசித்தனர். ஜல்லிக்கட்டுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தீயணைப்பு துறையினர், வருவாய்த்துறையினர் உள்ளிட்ட கால்நடை பராமரிப்புத்துறை, சுகாதாரத்துறை என பல்வேறு துறையினரும் கண்காணிப்பில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. சூர்யா.
புதுக்கோட்டை அருகே குளமங்கலம் மலையக்கூவலில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைத்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி கார்த்திகேயன்.
பீஸ்மன் மாடுப்பா. புலி தொட்டு பாரு, அருமையான மாடு. ஐயோ புரட்டி எடுக்குது, அவன் தாங்க தீனி வைக்கல. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாட்டோட ஓனர் ஒதுக்கி பிரதர். இவர் ஒரு ஆள் மட்டும் இருந்தாங்க அந்த மாடை. இவர் தான் ஜென்டில்மேன், இவரு தான் பரிசு போட நல்ல பரிசா போடணும். மேலை மதன் காவிய மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. வாடா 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 தங்க பிள்ளை வாடா.
விளையாட தானே. சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. மாடு மாடுப்பா, மாடு சூப்பர் மாடு வெட்டி போயிட்டுதா? சும்மா சொல்லி ஒதுங்கிக்கங்க. ஆஹ் அருமையான மாடு. நீங்க அவரு அவரு தீனி வைக்கல, அவர் ஒரு போட போட்டு விடு. அவர்தான் அவர்தான் தீனி வைக்காத, அவர்தான். நீங்களே விளையாடுங்க, நீங்க விளையாடுங்க, எங்க ஆளுக்குள்ள மேல விளையாடுங்க.
மாட்டை பிடிக்காதப்பா, மாட்டை பிடிக்காத, போட்டு பரிசு கொடுக்க வேண்டாம் பாருக்கு.
சுந்தரநாயகன் கோயில் மாடுப்பா. மாட்டுக்கார அவர் அன்பண்ண மாடு. அவர் வாட்டில இருந்தாரு, நீ பதினஞ்சு பேர் வந்து இப்படி பண்ணிட்டு போறாங்க.
பெரியவன் நீங்க வெளியே வாங்கப்பா.
இது ஒரே சவுண்டா இருக்குமா அந்த கோயில் மாடு பேரு சொல்லணும். கோட்டூர் சுந்தரநாயகன் கோயில் மாடுப்பா. ஆத்தாடியே மங்கலம் வக்கீல் முத்துக்கு வந்த மாடு கொடுமையான் மலை.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, கவனம்.
ஐயோ அப்ப பாஞ்சிட்டானே வீரர் வெட்டி. அருமையான மாடு. வாடா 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 வாடா, கருப்பு காரிக்கால வாடா வாடா, தங்கப்பிள்ள வாடா. அதெல்லாம் ஒண்ணும் பிடிக்க மாட்டேன், நீ வா, நீ வரல குதிச்சு போயிட்டே இருக்கலாம். மாடு வெட்டி போயிட்டு ஆதியப்பட்டி கோயில் மாடுப்பா.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு,
ஜூலி எஸ்ஐ மாடுப்பா. புதுக்கோட்டை எஸ்ஐ ஜூலி மாடு.
தம்பி பின்னாடி மாடு, மாடு பார்த்து ஓட்டி போயா.
எஸ்ஐ ஜூலி மாடுப்பா. சூப்பர் மாடுயா மாடு, சூப்பர் மாடு. தொட்டு பாரு மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு அடையாளம்பா. தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு அடையாளம் சிங்கம். தொட்டு பாரு மாடு வெற்றி பெற்றதுப்பா. பட்டி அடைக்கலம் காத்தார் பூசாரி கோயில் மாடு. சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் பா. திருவப்பூர் சனா பிரதர்ஸ் மாடு தொட்டுப்பார். பயங்கரமா அருமையான மாடு. திருவப்பூர் சனா பிரதர்ஸ் மாடுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.